வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் Jeevana. என்னோடய சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம பன்னீரை வச்சு ஒரு குருமா பண்ணியிருக்கேன். உண்மையாகவே அவ்வளோ அருமையாக இருக்குது. அதுவும் சப்பாத்திக்கு நீங்கள் ப சப்பாத்தி, இடியப்பம், நான் சாப்பிட்றோன்னா இந்த மாதிரி நீங்கள் பண்ணி வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஒயிட் ரைஸுக்கு கூட நல்லாயிருக்கும். உண்மையாக அவ்வளோ அருமையாக வந்திருக்கு. நம்ம பசங்களுக்கு வந்து ப்ரோட்டீன் கண்டிப்பாக வேணும். அதனால் கண்டிப்பாக இந்த பன்னீர் வந்து நம்மளுடைய பள்ளிக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது. ஏன்னா கால்சியம் சத்து அதிகமாக இருக்கிறபடியாக இந்த பன்னீர் வந்து கண்டிப்பாக வாரத்தில் ஒரு தடவையாவது உங்கள் குழந்தைகளுக்கு ப பண்ணி கொடுங்க. ஓகே உறவுகளே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம பன்னீரை வந்து முதல்ல வந்து எண்ணெயில் போட்டு எடுத்துகிட்டு தான் நம்ம பன்னீர் பட்டர் மசாலா பண்ணணும். அப்படியே போட்டால் ஒரு மாதிரி அந்த பச்சை வாடை வரும். அதனால் நம்ம அது சின்ன சின்ன ஸ்லைஸாக கட் பண்ணிவிட்டு போடுங்க. இப்போ இதில் கொஞ்சம் மஞ்சத்தூளும் மிளகாத்தூளும் போட்டுட்டு கூடவே சால்ட் கொஞ்சமாக போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. அடுப்பு வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி பன்னீரை நல்லா பொரிச்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப சாஃப்டாக இருக்கும், அதனால் நம்ம ஹார்டாகவும் கிண்ட முடியாது. ஓகே, நல்லா பொரியட்டு. இதில் பார்த்திங்கன்னா மூணு தக்காளி பழத்தை போட்டிருக்கேன். கூடவே நம்ம முந்திரியையும் போட்டு இதை வந்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். பார்த்திங்களா, பன்னீர் வந்து நல்லா வெந்துருச்சு. நம்ம இப்போ வந்து இதை வந்து எடுத்துடலாம். பன்னீர் வறுத்தமெல்லாம் அந்த இதுலேயே வந்து நம்ம பட்டை, லவங்கம், பெருங்காயம், பெருஞ்சீரகம், கராம்பு, அப்புறமா ரம்பையில் கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்குவோம். கூடவே ஒரு நாலு பச்சை மிளகா, ஒரு நூற்றம்பது கிராம் சின்ன வெங்காயம். வெங்காயம் வந்து நல்லா கோல்டன் கலர் ஆகும் வரைக்கும் வதக்குங்க.
வெங்காயம் பார்த்திங்களா இந்த மாதிரி நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணிங்கண்டா சீக்கிரமாக வெந்துடும். இப்போ இதில் வந்து நம்ம ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா பச்சை வாடை போகட்டும். அது கூட நம்ம தண்ணி ஊத் தண்ணி ஊற்றாமல் அரைச்சி வச்சுருக்க தக்காளி பழமும் முந்திரியும் போட்டு இதோட நல்லா பச்சை வாசனை நமக்கு போகட்டும். காரத்துக்கு ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த எண்ணெயில் வந்து ஆல்ரெடி சால்ட் இருக்கும். ஏன்னா நம்ம வந்து பன்னீர் வதக்கிறதுக்கு யூஸ் பண்ணபடியே அதில் வந்து சால்ட் இருக்கும். அதனால் பார்த்தே போடுங்க சால்ட்டு, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். அப்புறம் ச உப்பு அதிகமாக வந்துடும். மீடியமாக பார்த்து போட்டு இதில் வந்து உங்களுக்கு தேவையான கிரேவியாக வேணுமா தொக்கா வேணுமான்னு சொல்லி நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி தண்ணி ஊற்றி நல்லா அவிய விடுங்க. மசாலா எல்லாம் அவிஞ்சு நல்லா கிரேவி பதத்துக்கு வரட்டும். கழுவி வச்சு நம்ம தக்காளி பழம் அதை அரைச்சதை மிக்சி ஜார்லேயே தண்ணி ஊற்றி கழுவி எடுத்துக்கலாம். இதை நல்லா கொதிக்க விடுங்க. கொதிக்கட்டும். பார்த்திங்களா குழம்பு குரு சே குழம்பு வந்து நல்லா திக்காயிடுச்சு. இப்போ வந்து நம்ம வந்து நம்ம வறுத்து வச்சுருக்க பன்னீரை வந்து இதில் போட்டாச்சு. இன்னும் கொஞ்சம் வறுத்துட்டு இதை அப்படியே மூடி வச்சுருங்க. அப்போ தான் பட்டர் பன்னீர் பட்டர் மசாலா வந்து ரெடி ஆகும். பார்த்திங்கன்னா நம்ம பன்னீர் போட்டு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். சூப்பரான ஒரு பன்னீர் கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், நம்ம விட்ட ஆயில் எல்லாம் மேலே வந்துருச்சு. நீங்களும் இதே போல் செஞ்சு சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு கிரேவியாக வேணுமெண்டா இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இல்லை என்ன தொக்கு மாதிரி வேணுமெண்டா நல்லா கொதிக்க விட்டிங்கண்டாலே இதாயிடும். பாருங்கள், சூப்பரான பன்னீர் குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், பன்னீர்ல எல்லாம் மசாலா எல்லாம் இறங்கியிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனே உடனே வரும். உறவுகளே, மீண்டும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
சூப்பரான பன்னீர் குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. இதே போல் நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுடனே வரும். உறவுகளை மீண்டும் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.